வெட்டி வேர் மாலை கட்டுறது அப்படின்றது it's not ஈஸிங்க. நான் திரும்பியும் சொல்றேன், வெட்டி வேரை வந்து நம்ம ஹார்வெஸ்டிங் பண்றோம். ஹார்வெஸ்டிங் பண்ண வெட்டி வேரை ஃபார்ம்ல இருந்து வந்ததுக்கு அப்புறமா கை பார்த்து மண் இல்லாம, தூசி இல்லாம, புல்லு இல்லாம இது எல்லாமே பிரிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா வெட்டி வேரை வந்து தண்ணியில நினைச்சிட்டு ஒரு ஒரு மாலைக்கு சைஸ்க்கு தகுந்த மாதிரி வெட்டி வேரை வந்து தண்ணியில ஊற வச்சு எடுத்து கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுட்டதுக்கு அப்புறமா தான் எடுத்து மாஸ்டர்ஸ் கிட்ட கொடுப்போம். மாஸ்டர்ஸ் வந்து அந்த மாலையை சுத்த ஆரம்பிப்பாங்க. கூடவே உள்ளன் த்ரெட் யூஸ் பண்றோம். உள்ளன் த்ரெட்டையும் நம்ம கரெக்டா அசம்பிள் பண்ணி கொடுத்தாதான் மாலை கட்டுறதுக்கு மாஸ்டர்ஸ்க்கு ஈஸியா இருக்கும். அதுக்கு அடுத்தது ஃபினிஷிங் டச். ஃபினிஷிங் டச்ல வந்துட்டு மாலைக்கு வெட்டி வேர் வந்துட்டு கரெக்டா ஈவனா இருக்கா அப்படின்னு பார்த்து மாஸ்டர்ஸோட கையாலேயே கட் பண்ணி கட் பண்ணி ஷேப்க்கு கொண்டு வரணும். ஸோ இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து உங்களுக்கு மாலையை அனுப்ப முடியும். நேத்திக்கு ஆர்டர் கொடுத்து நாளைக்கு கிடைச்சிருமா அப்படின்னா கண்டிப்பா முடியாதுங்க. இன்னில இருந்து நாங்க ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு டெசிஷன் எடுத்துட்டோம். நிறைய கண்டினியூஸ் ஆர்டர்ஸ் வரனால எங்கனால ஃபோர் டு ஃபைவ் டேஸ்ல கொடுக்கவே முடியறது இல்லை. இனிமேல் வரப்போற நாட்கள்ல கண்டிப்பா பதினஞ்சு நாளுல இருந்து பத்துல இருந்து பதினஞ்சு நாள் வந்து எங்களுக்கு டைம் எடுத்துக்கோங்க, டிஸ்பேச்சிங் டைம். இந்த டைம் நீங்க எங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நாங்க மாலை கட்டி கொடுக்குறோங்க. Thanks for வாட்சிங். பை உங்கள் குங்கும கிருத்திகா.